ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. நீங்கள் நம்ம பார்க்க போகிறது விஜயநகர பாமினி அரசுலேருந்து முக்கியமான கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட் கொஷின், பொறுத்துக. துவாரசமுத்திரம், தேவகிரி, வாரங்கல், மதுரை. பொறுத்துக. துவாரசமுத்திரம் ஹொய்சாளர், தேவகிரி யாதவர், வாரங்கல் காகத்தியர், மதுரை பாண்டியர். விடை 4132. விடை 4132. அடுத்து வினா, மதுரை எப்போது தனது சுதந்திரத்தை அறிவித்துக் கொண்டது? மதுரை எப்போது தனது சுதந்திரத்தை அறிவித்துக் கொண்டது? விடை 1333. விடை 1333. மூணாவது கொஷின், முகமது பின் துக்ளக் தலைநகரை எங்கு மாற்றினார்? முகமது பின் துக்ளக் தலைநகரை எங்கு மாற்றினார்? விடை தேவகிரி. விடை தேவகிரி. அடுத்து வினா, ஜாபர் கான் தனது அரசை சுதந்திர அரசாக எந்த ஆண்டு அறிவித்துக் கொண்டார்? ஜாபர் கான் தனது அரசை சுதந்திர அரசாக எந்த ஆண்டு அறிவித்துக் கொண்டார்? விடை 1345. விடை 1345. அடுத்து வினா, ஜாபர் கான் தலைநகரை தேவகிரியிலிருந்து எங்கு மாற்றினார்? ஜாபர் கான் தலைநகரை தேவகிரியிலிருந்து எங்கு மாற்றினார்? விடை குல்பர்கா. விடை குல்பர்கா. அடுத்து வினா, முதலாம் முகமது வாரங்கல் மீது எப்போது படையெடுத்து சென்றார்? முதலாம் முகமது வாரங்கல் மீது எப்போது படையெடுத்து சென்றார்? விடை 1363. விடை 1363. அடுத்து வினா, டெல்லி சுல்தானிய அரச முறையை பின்பற்றி சிறப்பாக நிர்வாகம் செய்தவர் யார்? டெல்லி சுல்தானிய அரச முறையை பின்பற்றி சிறப்பாக நிர்வாகம் செய்தவர் யார்? விடை முதலாம் முகமது. விடை முதலாம் முகமது. அடுத்து வினா, பொறுத்துக. இரண்டாம் அலெக்சாண்டர், இரண்டாம் அலெக்சாண்டர் பாமன்சா, இரண்டாம் அலெக்சாண்டர் பாமன்சா. குல்பர்காவில் மசூதி முதலாம் முகமது. பிடாரில் மதுரசா, பிடாரில் மதுரசா முகமது கவான். கோல்கண்டா கோட்டை, கோல்கண்டா கோட்டை ராஜா கிருஷ்ணதேவ். விடை 3412. விடை 3412.
3 4 2 1. அடுத்த வினா, பாமினி அரசை 8 மாகாணங்களாக பிரித்தவர் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு ஊதியத்திற்கு பதிலாக நிலம் போன்ற நிர்வாக சீர்திருத்தம் செய்தவர் யார்? பாமினி அரசை 8 மாகாணங்களாக பிரித்தவர் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு ஊதியத்திற்கு பதிலாக நிலம் போன்ற நிர்வாக சீர்திருத்தம் செய்தவர் யார்? விடை முகமது கவான். விடை முகமது கவான். அடுத்த வினா, ஒரு சரியான இணை எது? அடுத்த வினா, சரியான இணை எது? சரியான இணைன்னு பார்த்தீங்கன்னா 1 2 ரெண்டுமே சரிதான். அடுத்த வினா, எந்த நாட்டு வேதியியல் வல்லுநர்களின் வழிகாட்டுதல் படி முகமது கவான் வெடிமருந்தை பயன்படுத்தினார்? எந்த நாட்டு வேதியியல் வல்லுநர்களின் வழிகாட்டுதல் படி முகமது கவான் வெடிமருந்தை பயன்படுத்தினார்? விடை பாரசீக. விடை பாரசீக. அடுத்த வினா, பொறுத்துக. தலைமை நீதிபதி. பொறுத்துக. தலைமை நீதிபதி சதர் இ ஜகான் 1, சதர் இ ஜகான். நசீர் நீதித்துறை இணையமைச்சர். நசீர் நீதித்துறை இணையமைச்சர். வசீர் இ அஸ்ரப். வசீர் இ அஸ்ரப் வெளியுறவு அமைச்சர். அமீர் இ ஜிம்லா. அமீர் இ ஜிம்லா நிதியமைச்சர். விடை 1 3 2 4. விடை 1 3 2 4. அடுத்த வினா, கோல்கொண்டா கோட்டையின் உயர்ந்த பகுதியின் பெயர் என்ன? கோல்கொண்டா கோட்டையின் உயர்ந்த பகுதியின் பெயர் என்ன? விடை பாலா இசார். விடை பாலா இசார். அடுத்த வினா, கோல்கொண்டா கோட்டையின் நுழைவாயில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கோல்கொண்டா கோட்டையின் நுழைவாயில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை பதேதர்வாசா. விடை பதேதர்வாசா. அடுத்த வினா, கோல்கொண்டா கோட்டையை அவுரங்கசீப் எந்த ஆண்டு கைப்பற்றினார்? கோல்கொண்டா கோட்டையை அவுரங்கசீப் எந்த ஆண்டு கைப்பற்றினார்? விடை 1687. விடை 1687. அடுத்த வினா, அவுரங்கசீப்பின் வராகன் நாணயங்களில் இடம்பெற்ற உருவங்களில் பொருந்தாத ஒன்று. அவுரங்கசீப்பின் வராகன் நாணயங்களில் இடம்பெற்ற உருவங்களில் பொருந்தாத ஒன்று. விடை குதிரை. விடை குதிரை. அடுத்த வினா, குதிரைப்படையின் வலிமை பெருக்குவதற்கு பயிற்சி பெற்ற முஸ்லிம் குதிரைப்படை வீரர்களை தனது படையில் சேர்த்து கொண்ட விஜயநகர அரசர் யார்? குதிரைப்படையின் வலிமை பெருக்குவதற்கு பயிற்சி பெற்ற முஸ்லிம் குதிரைப்படை வீரர்களை தனது படைகளில் சேர்த்து கொண்ட விஜயநகர அரசர் யார்?
விடை இரண்டாம் தேவராயர். விடை இரண்டாம் தேவராயர். அடுத்த வினா, மதுரை சுல்தானை 1370இல் கொன்றதன் மூலம் மதுரை சுல்தானியத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர் யார்? மதுரை சுல்தானை 1370இல் கொன்றதன் மூலம் மதுரை சுல்தானியத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர் யார்? விடை குமாரகம்பண்ணா. விடை குமாரகம்பண்ணா. அடுத்த வினா, துளுவ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கியவர் யார்? துளுவ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கியவர் யார்? விடை வீரநரசிம்மர். விடை வீரநரசிம்மர். அடுத்த வினா, பொறுத்துக. அரண்மனை பாதுகாவலர். அரண்மனை பாதுகாவலர் வாசல். முதலமைச்சர் மகாபிரதானி. முதலமைச்சர் மகாபிரதானி. செயலர் ராயசம். செயலர் ராயசம். தனி உதவியாளர் அடைப்பம். தனி உதவியாளர் அடைப்பம். செயல் முகவர் காரியகர்த்தா. செயல் முகவர் காரியகர்த்தா. விடை 21354. 21354. அடுத்த வினா, சரியற்ற இணை எது? சரியற்ற இணை எது? விடை 1 3 ரெண்டுமே சரி, ரெண்டு மட்டும்தான் சரியற்ற இணை. அடுத்த வினா, ராமநாதபுரம் சிற்றரசு எந்த நாயக்கரால் தொடங்கப்பட்டது? ராமநாதபுரம் சிற்றரசு எந்த நாயக்கரால் தொடங்கப்பட்டது? விடை முத்துகிருஷ்ணப்ப நாயக்கர். விடை முத்துகிருஷ்ணப்ப நாயக்கர். அடுத்த வினா, 9 நாள் ராமநவமி திருவிழா பற்றி கூறும் நூல் எது? 9 நாள் ராமநவமி திருவிழா பற்றி கூறும் நூல் எது? விடை ராயவாசகமு. விடை ராயவாசகமு. லாஸ்ட் கொஷின், போர்ச்சுகீசியர் எங்கு கோட்டை கட்டிக்கொள்ளும் உரிமையை விஜயநகர அரசிடம் இருந்து பெற்றனர்? போர்ச்சுகீசியர் எங்கு கோட்டை கட்டிக்கொள்ளும் உரிமையை விஜயநகர அரசிடம் இருந்து பெற்றனர்? விடை பத்கல். விடை பத்கல். ஓகே, thank you friends. அடுத்த வீடியோவில் அடுத்த பாடத்துலேருந்து வீடியோ பார்ப்போம். Thank you.